எத்தனை நாள் நாங்கள் படுத்து நித்திர கொண்டிருப்போம் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை நாள் நாங்கள் சாப்பிட்டு தெரியுமா? அப்படியான நிலவரத்தில் நாங்கள் இருக்கோம். இருபத்தி நாலு வயசு இங்க கொண்டு போய்க்கல. இந்த பிள்ளை என்னென்ன கனவுகளோட இருந்திருப்பான், என்னென்ன நினைவுகளோட இருந்திருப்பான். அவன் சூக்கேஸ திறந்து பார்த்தா தெரியும்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டமானது யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் இன்று காலை ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இனவழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர் குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கட்டின தாலியை கலற்ற முடியாமல் இன்று நாங்கள் இந்த பரிதவிப்போடுதான் இந்த இடத்திலே நாங்கள் இன்று தாலியோடு நாங்கள் இன்று என்கிற உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாத ஒரு நிலையிலே நாங்கள் இன்றுப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் செயலாளரும் வவுனியா மாவட்ட தலைவியுமாக உள்ளேன். இன்றைய தினம் இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இன்றைய தினம் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஒரு சுழற்சி முறையிலே நாம் செய்ய ஐந்து நாட்கள் தீர்மானித்திருக்கின்றோம். எனவே இன்று திலீபன் திலீபன் அண்ணாவின் பதினோராவது நாளிலும் அவர் ஒரு அகிம்சை வழியிலாக போராடி இந்த மக்கள் புரட்சி வெடிக்க வேண்டும், ஒரு சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க வேண்டும் என்பதற்காகவே அவரும் இந்த வேளையிலே நல்லூர் வீதியிலே அவர் உண்ணாவிரதம் இருந்து தன் உயிரை ஈத்த நான் நாட்களிலே நாங்களும் உண்டு எமது சர்வதேச நீதிக்காக நாம் உண்டு குரல் கொடுப்பதற்காக இந்த அறுபதாவது கூட்டத்தொடரிலே ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அறுபதாவது கூட்டத்தொடரிலே எமக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச பொறிமுறையூடாக நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த செம்மணி புதகுழியிலே எமது உறவுகள் இன்றும் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு யா எந்த சித்திரவதைகள் செய்யப்பட்டவர்கள் அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் நீதியை நிலைநாட்ட வேண்டும். இந்த உறவுகளுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவும் நாம் இன்றைய தினம் இந்த சுழற்சி முறை போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே நாம் நீண்ட காலமாக காத்திருப்போடு ஏமாற்றப்பட்ட சமூகமாகவே இன்று நாங்கள் இந்த இடத்தில் இருக்கின்றோம். எனவே நாம் இனப்படுகொலையின் முதல் புள்ளியாக இருக்கின்ற இந்த செம்மணி புதைகுழி அகழ்வின் மீது அகழ்வு தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அதில் சர்வதேச நிபுணத்துவங்கள் அதில் பிரசன்னமாக வேண்டும். எமக்கான சரியான மரபணு பரிசோதனைகள் செய்யப்பட்டு எங்களுக்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதும் இந்த உறவுகள் இன்று நினைத்து பாருங்கள். எத்தனையோ தாய்மார்கள் தனது பத்து மாதம் சுமந்த புள்ளை வயிறு கொதிக்குதடா என்ற ஒரு போர்வையிலே இன்று தாம் பசியோடு இந்த இடத்திலே வீற்றிருக்கின்றார்கள். அதே போன்று கட்டின தாலியை கலற்ற முடியாமல் இன்று நாங்கள் இந்த பரிதவிப்போடுதான் இந்த இடத்திலே நாங்கள் இன்று தாலியோடு நாங்கள் இன்று என்கிற உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாத ஒரு நிலையிலே நாங்கள் இன்று இதில் நிற்கின்றோம். அதே போன்று சகோதர சகோதரிகளை தேடி தமது உறவுகளுக்காக இவ்விடத்திலே அவர்களும் உண்ணாவிரத இன்று இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் எத்தனையோ உறவுகள் தனது மகன் வருவாரா, கணவர் வருவாரா, சகோதரன் சகோதரி வருமா என்ற ஏக்கத்தோடு தான் இந்த இடத்திலே இன்றைய உணவு தவிர்ப்பு போராட்டத்திலே இருக்கின்றது. எனவே சர்வதேசம் மீண்டும் மீண்டும் எங்களை ஏமாற்றல் கால கால அவகாசம் கொடுக்காமல் சர்வதேச நீதி பொறிமுறையூடாக எமக்கு இந்த ஜெனீவாவில் நடக்கின்ற கூட்டத்தொடரிலாவது எமக்கான நீதி வழங்க வேண்டும் என்பதை தான் நாம் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம். எனவே நாம் இந்த தமிழர்களாகிய நாம் இனப்படுகொலை செய்யப்பட்டு இன்றைக்கு பதினெட்டு வருடங்களாக இருக்கின்ற போதும் நாம் இன்றைக்கு தொடர்ச்சியாக அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படாமல் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எமது தாய் நிலங்களாகிய வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இராணுவ மயமாக்கல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. புத்த விகாரைகள், சட்டவிரோதமான புத்த விகாரைகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த பௌத்த மயமாக்கலை உடனே நிறுத்தி சுய நிர்ணய உரிமையோடு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு இந்த சர்வதேசம் சர்வதேசத்துக்கு அனுசரணையாக இருக்கின்ற நாடுகள் அனைத்தும் இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்றதை சொல்லிக்கொண்டு எமக்கான தீர்வை பெற்றுத்தர இந்த ஜெனீவா கூட்டத்தொடரிலே வருகின்ற எட்டாம் தேதிக்குள் முடிவடைவதற்கு முன்பு இந்த தாய்மாரின் கண்ணீருக்காவது பதில் சொல்ல வேண்டியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். உங்கள் தாய் தந்தையரை, உங்கள் கணவன் மனைவிகளை இழந்திருந்தால் நீங்கள் என்ன வேதனைப்படுவீர்கள் என்று அந்த அடிப்படையிலே நாம் உங்களிடம் ஒரே ஒரே வாதத்தை வைக்கின்றோம். எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது, யார் என்ன கொலை செய்த, எப்படி கொலை செய்யப்பட்டார்கள், சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்களா என்ற ஒரு நீதியை வழங்க வேண்டும் இந்த அரசு. வடக்கு கிழக்கிலே அவர்கள் தமிழ் மக்கள்கள் அவரை ஆதரிக்கவில்லை. ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காகவே இந்த தமிழ் மக்கள் அரசியல் கட்சிகள் மீது இருக்கின்ற காழ்ப்புணர்ச்சியில் செய்யப்பட்டதை வைத்துக் கொண்டு இந்த அரசு தேசிய மக்கள் சக்தி என்று இப்போ சொல்லிக் கொண்டிருக்கின்ற அரசு அதை பொய் மாயையாக வைத்த வைக்காமல் எமக்கான தீர்வை இந்த சர்வதேச பொறிமுறை ஊடாக மீண்டும் மீண்டும் மனித உரிமை பேரவையிலே வைத்திருக்காமல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தி எமக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலும் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் இருக்கின்ற நாங்கள் ஒரு சத்தியமாக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்ற, விடயமாக கேட்டுக்கொள்.
கொள்கிறோம். இதை எங்களுக்கு பெற்றுத் தாருங்கள் என்றுதான் இந்த சர்வதேசத்திடம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நீங்களும் கண்கூடாக பார்க்க வேண்டும் இந்த மக்கள் படும் வேதனையை என்றுதான் நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன்.
நாங்கள் இன்றைக்கு இந்த செம்மணி புதவுளி நினைவாக இதில் கவனஈர்ப்பு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். உணவு தவிர்ப்பு போராட்டம். காரணம் என்னன்னு சொன்னால், இந்த பதினாறு வருஷமும் ரோட்டில் நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்கள் எல்லா நாடுகளுக்கும் தெரியும். இலங்கையில இருந்து முழு நாடுகளுக்கும் தெரியும். இந்த நாடுகளை ஏன் எங்களுக்காக ஒரு நீதியை பெற்று தராமல் மௌனம் சாதிச்சு கொண்டிருக்கிறன்றது தான் எங்களுக்கு தெரிய இல்லை. எங்களுக்கு வேணும் எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது. ப ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வீட்டில் வச்சு தான் என் பிள்ளைய கூட்டிக் கொண்டு போனவியல் இலங்கை இராணுவம் கடற்படை விசாரித்து போட்டு விடுறோம்னு சொல்லி. ஆனால் இதுவரையிலையும் எந்த இடத்துலையும் என் பிள்ளைய நான் காணவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. எல்லா இடங்கள்லையும் நாங்கள் தேடிக்கொண்டு திரிஞ்சு கடைசியாக அரசாங்கத்தில் தான் முதல்ல நாங்கள் போனாங்கள். அரசாங்கம் உங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேணும், அரசாங்கம் உங்களுக்கு ஒரு நீதி வழங்க வேணும்னு சொல்லி அரசாங்கத்திட்ட போய் மைதிலி ஸ்ரீபாலாவை நேராக போய் சந்திச்ச நாங்கள். அவர் நாங்கள் போக எங்களை அதில் இருக்க வச்சுட்டு அவர் ஃபோன் பார்த்து கொண்டு இருந்துட்டு எந்த விதமான பதிலும் எங்களுக்கு சொல்ல இல்லை. அப்போ அதுக்கு பிறகுதான் நாங்கள் சர்வதேச விசாரணை வேணுமென்று இன்று வரையும் நாங்கள் போராடி கொண்டு நிற்கிறோம். இன்றைக்கு அறுபதாவது கூட்டம் அமரங்க நடந்து கொண்டிருக்குது. எத்தனையோ நாடுகள் எங்களுக்காக கதைக்கலாம். அந்த பக்கத்து நாடு தாய் பொக்குள் கொடி தாய் உறவுன்னு சொல்லி கொண்டிருக்கிற இந்தியா முதல் கொண்டு ஏன் எங்களை கண் நோக்கி பார்க்க இல்லைன்றது கேள்விதான் எங்களுக்கு. நாங்கள் என்ன தமிழராக பிறந்தது பாவமா? ஆ தமிழராக பிறந்ததுக்காகவா எங்களை இவ்வளவு சித்திரவதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு நாடும் திரும்பி பார்க்காமல் இருக்கிறீர்கள். நாங்கள் எந்த பாவத்தை செய்து கொண்டு இந்த பிள்ளைகள் உங்களோட கையில் அம்பிட்டுதுகள். அந்த பிள்ளைகளை நினைக்கிற போது எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கு. நீங்க பிடிச்சு கொண்டு போனீங்களா, என்ன பாடுபடுத்திருப்பீங்க அந்த பிள்ளைகளை? ஆ சும்மாவை வச்சு நீங்கள் கொண்டு போயிருப்பீங்க, என்ன பாடுபடுத்தி இருப்பீங்க. இன்றைக்கு நம்ம அந்த புத உளிக்குள்ள எத்தனை உடம்புகள் எலும்பு கூடுகளாக இருக்குது. பார்க்க போனா அந்த உடம்புகள்ல ஒரு தாய் ஒரு பிள்ளைய கட்டி பிடிச்சோன்னு இருக்கிறான். அந்த உட அந்த இதை நீங்கள் என்ன கொண்டு போட்டா தாட்டிருப்பீங்க இல்லையே, உயிரோட தானே தாட்டிருப்பீங்க. அதுகள் எவ்வளவு மூச்சடங்கி எவ்வளவு அனுபவப்பட்ட அந்த பிள்ளைகள் அந்த உறவுகள் செத்திருக்குங்கள். அப்ப நீங்கள் என்ன கல்லுகளா கல்லு கல்லுகளை நீங்கள் என்ன இலங்கை இராணுவமா கொண்டு வந்து கல்லுகளை உருவாக்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்கள். ஆ ரோட்டு வழியா இளநீ வித்தவனையும் ரோட்டு வழியா ஆப்பிள் வித்தவனையும் கொண்டு வந்து இராணுவமாக்கினா அவன் என்ன செய்வான்? அவனுக்கு இப்படியான நிலைமையில தான் கொண்டு வந்து இன்றைக்கு எந்தெந்த இடத்துல தோன்ற இடமெல்லாம் பயமா இருக்குது. எங்களோட பிள்ளைகளும் அந்த புத குழிகளுக்கெல்லாம் இருந்து வழியால வந்துருங்களோன்னு சொல்லி ஆ ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு மனைவிமாரும் ஒவ்வொரு உறவுகளும் இன்றைக்கு நாங்கள் போராடி கொண்டு எத்தனை நாள் நாங்கள் படுத்து நித்திர கொண்டிருப்போம் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை நாள் நாங்கள் சாப்பிட்டு தெரியுமா?
அப்படியான நிலவரத்துல நாங்கள் இருக்கோம். இருபத்தி நாலு வயசு இங்க கொண்டு போய்க்கல. இந்த பிள்ளை என்னென்ன கனவுகளோட இருந்திருப்பான், என்னென்ன நினைவுகளோட இருந்திருப்பார். அவன் சூக்கேஸ திறந்து பார்த்தா தெரியும் என்னென்ன சாமானம் வேண்டி வச்சிருக்கிறான்னு சொல்லி. அப்படி அதுலயே நாங்க நினைச்சு கொண்டு இன்னைக்கு குளிசைகளோடையும் தண்ணி போத்தலோடையும் ரோட்டு வழியை தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த சர்வதேச நாடுங்களுக்காக பார்க்குது இல்லை? ஏன் இந்த இன்றைக்கு அறுபதாவது கூட்டத்தொடர்பில் அயல் நாடுகள் எல்லாம் எங்களுக்காக ஒரு நீதியை பெற்று தர வேணும் தான் இதுல இன்னும் இன்றைக்கு நாங்கள் அஞ்சு மாவட்டமும் சேர்ந்து நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு தீர்ப்பொன்று கிடைக்கும் வரையும் எத்தனை அம்மாக்கள் செத்து போயிட்டு நாங்களும் செத்து கொண்டு போய்க்கல, எங்களோட சாட்சியாலும் மறையப்பட்டு கொண்டு போகுது. அதையா நீங்கள் எல்லாரும் விரும்புறீங்கள்? அதை விரும்புறீங்களா? அப்படி ஒருமிக நீங்க எங்களுக்கு சொல்லுங்களேன். நீங்கள் எல்லாரும் செத்து போங்க, உங்களோட சாட்சிகள் மறையப்படும், நாங்கள் நிம்மதியா இருப்போம்னு சொல்லி ஏன் எங்களை போட்டு இந்த வதைக்கிறீங்கள்? உங்களை நம்பிக்கொண்டு தானே சர்வதேசம் வேணும் சர்வதேசம் வேணும் அயல் நாடுகள் வேணும் கொண்டு நாங்கள் கேட்டுக்கொண்டு நிற்கிறோம்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தலைவர் சுப்பிரமணியம் பரமானந்தம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு சங்கம் கடந்த வாரம் ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்தோம். வடக்கு கிழக்கில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த போராட்டத்தை செய்வதாக, ஏனெனில் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இலங்கை தொடர்பாக ஐநா சபையில் கதை காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக கதைக்க இருப்பதால் எங்களுடைய பிரச்சனையை முழுமையாக ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்பொழுதும் இறுதி கட்டத்திலும் சொல்லுவதற்காக தீர்மானித்தோம். இருந்த பொழுதும் வடக்கிலே ஒரு இடத்திலும் கிழக்கிலே ஒரு இடத்திலும் செய்வதாக பின்பு தீர்மானிக்கப்பட்டது. அந்த வகையிலே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது அம்பாறையிலும் இருபத்தைந்திலிருந்து இருபத்தொன்பது வரைக்கும் இன்று கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற எலும்புகளாக, எலும்புக்கூடுகளாக, சிறு குழந்தைகளாக, பெரியவர்களாக, தலையிலே அடித்து தலை வெடித்தவர்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த இந்த புதைகுழிக்கு முன்னுக்கு இந்த அணையா விளக்கு போராட்டம் நடந்த இடத்திலே ஐந்து மாவட்டமும் ஒவ்வொரு நாளாக செய்வதாக தீர்மானித்தோம். எனவே நாங்கள் இதை தீர்மானித்த நோக்கம், அங்கே ஐநா சபையிலே இலங்கை தொடர்பாக கதைத்து கொண்டிருக்கின்றார்கள், காணாமல் போன தொடர்பாக. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறை ஐநா சபை கூட்டத்திலும் புதிது புதிதாக வருகின்ற அரசாங்கத்துக்கு கால அவகாசம் கொடுக்கின்றோம் கொடுக்கின்றோம் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுதும் அதே நிலைமைதான் வந்து கொண்டிருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் உண்மையிலே நாங்கள் விட்ட மிகப்பெரிய தவறு, உலக நாடுகளும் கூட கேட்கின்றது, ஏவிபி தேசிய மக்கள் முன்னணி அரசாங்கத்தில் உங்களோட மக்கள் உங்களோட எம்பிக்கள் இருக்கிறாங்களே, நீங்கள் தானே வாக்களித்திருக்கின்றீர்கள். அந்த மிகப்பெரிய தவறை விட்டதால் அவர்களுடைய கால அவகாசம் கொடுக்க போகின்றோம் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், இலங்கை அரசாங்கம் தான் சுட்டது, இலங்கை இராணுவம் தான் சுட்டது, எங்களோட பிள்ளைகளை கொண்டு போனது கொன்றது. நாங்கள் ஆணித்தரமாக சொல்கின்றோம். இந்த அம்மா சொன்னால் மைத்ரிபால சிறிசேனாவோட போன போது அவர் போன் பார்த்து கொண்டு வந்தது. அப்பொழுது மட்டக்களப்பை சேர்ந்த எங்களோட சகோதரிகள் கேட்டார்கள், குடும்பி மலையிலும் தந்திரி மலையில எங்களோட பிள்ளைகளை வச்சிருக்கிறதாக சொல்லுகின்றார்கள், எங்களுக்கு அந்த இடத்தை ஒருக்கா காட்டணும் என்று மைத்ரிபால கோபத்தோட நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு எழும்பி போனார். நான் உடனே அவற்றை கையில் பிடிச்சிட்டேன். உடனே பாதுகாப்பு உத்தியோகத்தர் என்னை கைது செய்தார்கள். உண்மையிலே அப்படித்தான் இது ஸ்ரீலங்காவின் தலைவர் இருக்கின்றார்கள். நாங்கள் கேட்டதுக்காக கோவிச்சோன்னு நீங்கள் போ நாங்கள் போய் பார்க்குறோன்னா நாங்கள் பார்த்துருப்போமே, ஏன் அரசாங்கத்தை கேட்குறோம்? எங்களுக்கு தெரியும் இந்த அரசாங்கத்தை அரசாங்கம் கடைசி வரைக்கும் மூடி மறைக்க போகின்றது. இங்கே இந்த சாட்சி சொல்கின்ற சிறையிலே இருக்கின்ற சிங்கள இராணுவம் போன்ற சாதாரண சிப்பாய்கள் மீது இவர்களை பிரச்சனைகளை தலையிலே போட்டு அவர்களை காட்டி இந்த பிரச்சனையை மூடி மறைக்க போகின்றார்கள். எதிர்காலத்திலே மழை வரப்போகின்றது. மழை வந்தால் வார வைகாசி வரைக்கும் இதை தோண்ட முடியாத நிலை வரும். எனவே இந்த இடத்துக்கு பந்தல் ஒன்று போட்டு போட வேண்டும். அந்த தோண்ட வேண்டிய இடங்களுக்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேண்டும். ஏதாவது நடக்கலாம், நாங்கள் சந்தேகிக்கின்றோம், இதில் ஏதாவது நடக்கலாம். மன்னாரில் கூட முந்நூறு வருஷத்துக்கு முந்தின ஆண்டு சொல்கின்றார்கள். ஆனால் எங்கட எங்கட உறவுகள் இந்த யுத்த நேரத்திலே முடத்தீவினூடாக வியாபாரம், சின்ன சின்ன வியாபாரங்கள் மண்ணெண்ணெய் அது கொண்டு வந்த நேரம் கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியக்கூடிய ஆயிரம் பேரை காணவில்லை. அவைதான் அங்கே இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த இந்த இடத்துக்கு உடனடியாக ஒரு பந்தல் போட வேண்டும். இந்த இடத்திலே சிசிடிவி கேமரா பூட்ட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கமாகிய எங்களுக்கு இந்த இடத்தை பார்வையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் நிச்சயமாக சர்வதேசம் எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை ஊட்டி அந்த இடத்தை எங்களுக்கு எடுத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். ஐநாவினுடைய அமர்வு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்வதற்காக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் போராட்டத்துக்கு அழைப்பு விட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய மக்கள் பார்வையாளர்களாக இருந்துட்டு போகாமல் பாதிக்கப்பட்ட உறவுகளின் நீதி நீதிக்காக அணிதிரண்டு அவர்களுடைய கண்ணீருக்கு விடுதலை வேண்டி உங்களுடைய பங்களிப்பை இந்த அம்மாக்களுக்கு இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட தரப்பெற்ற வகையில் குரலற்றவன் குரல் அமைப்பு இதுக்கு ஆதரவினை செலுத்தி வரும் வரும் எந்த நேரத்திலையும் அதே நேரத்தில் செம்மணி புதைகுழி தொடர்பாக அகழ்வுகள் மிக தாமதமான ஒரு செயற்பாடு மந்தகதியாக அண்மை காலத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை விட அக அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற எண்ணிக்கையாளர்களும் மிகவும் குறைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இங்கே சந்தேகம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அகழ்வும் ஏனைய புதைகுழிகள் போல் மூடி மறைக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த இதுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் எதிர்வரும் காலங்களில் மழைகள் பெய்ய இருக்கின்றது. அதற்கு முன்னர் இந்த அகழ்வு பணியினை நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் சர்வதேச பொறிமுறைகளுக்கு ஊடாக இந்த அகழ்வுகள் இடம்பெறுகிறதா என்பதனை கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த இதுக்கான உள்ளக பொறிமுறை அல்ல, சர்வதேச பொறிமுறைக்கான தீர்வினையே இந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எனவே சர்வதேச பொறிமுறையினை ஒன்றினை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு நீதியினை வழங்குவதற்கு இந்த அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.